பல்வேறுபட்ட விழிப்புணர்வு வீடியோ போட்டுக்கொண்டிருக்க நாளைக்கு ஒரு கிழமைக்கு முதல் வந்து திருகோணமலையினுடைய அந்த புத்த சிலை வைப்பு தொடர்பான ஒரு கருத்தை நான் வெளியிட்டிருந்தேன். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் தற்பொழுது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையுடைய அரசியல் வந்து ஏற்கனவே இனவாத அரசியலை தாண்டி கடந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து அதை விட கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இதில் வந்து ஒட்டுமொத்த இலங்கையும் மட்டக்களப்பை தவிர ஏனைய அனைத்து மாவட்டங்களும், ஏனைய இருபது தேர்தல் மாவட்டங்களுமே அல்லது இருபத்தி நான்கு மாவட்டங்களுமே இந்த ஒரு ஒருமித்து ஒரு செய்தியை அரசியல்வாதிகளுக்கு, முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு சொல்லியிருந்தது தான். அது தமிழுக்கு அரசியல் கைதிகளாக, தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து தமிழ் தேசியவாதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து சிங்கள இனவாதிகளாக இருக்கலாம். இவ்வாறான யாராக இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு செய்தியை கடந்த ஒரு வாரத்துக்கு முதல் தெரிவித்து இருந்துச்சிடம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் இணைவாதம், இனவாதம், மதவாதம், தேசியவாதத்தை தவிர மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், மக்களுடைய அடிப்படை எதிர்பார்ப்புகளை உண்மையாக நிறைவேற்றக்கூடிய அல்லது வந்து எந்த ஒரு சமூக ரீதியான, சமுதாய ரீதியான, இன ரீதியான, மத ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்கணும்ன்றதுக்காக ஒருமித்து நாடே ஒன்றாக இணைந்து ஒருமித்து ஒரு ஆட்சியினை உருவாக்கி இருந்தது. இந்த அடிப்படையில் தற்பொழுது இலங்கையில் இடம்பெற்று கொண்டிருக்கிற சில குறிப்பிடத்தக்க விடயங்கள், சில முக்கியமான விடயங்கள் இலங்கையினுடைய எதிர்காலத்தையும் அதே மாதிரி இலங்கை தொடர்பாக தற்பொழுது வெளிநாடுகள், அதாவது உலக நாடுகளில் இருக்கிற எதிர்பார்ப்புகளையும் சுக்குநூறாக ஆக்கி கொண்டிருக்குது அல்லது வந்து குறைவடைஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி தான் சொல்லணும். இதை மிக முக்கியமாக நான் சொல்கிற விடயம் என்னென்னு சொன்னால், இந்த நேற்று நேற்று முன்தினம் இடம்பெற்ற மட்டக்களப்பில் இந்த தொல்வியல் தொல்லியல் பொருள் திணைக்களங்களுடைய பெயர் பலகை மாற்றியமைக்கப்பட பெயர் பலகை அகற்றப்பட்ட ஒரு விடயம் தொடர்பாக அதை இனவாதிகள் எவ்வாறு எதிர்பார்க்கின்றார்கள், சிங்கள இனவாதிகளாக இருக்கலாம் அல்லது தமிழ் இனவாதிகளாக இருக்கலாம், இவர்கள் இதை எப்படி எதிர்பார்க்கணும், எப்படி இதை இது தொடர்பான விடயங்களை வந்து கொண்டாடினோம்னு சொல்லி பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். அழகாக தனியார் தொலைக்காட்சியான சக்தி டிவியில் வந்து இது தொடர்பான விளக்கம் ஃபுல்லாக கொடுத்துருந்துச்சுன்னா முடிஞ்சால் அந்த நியூஸை பாருங்க. சரியா, இருபத்தி நாலாம் தேதிக்கான இரவு எட்டு மணிக்கான நியூஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அழகாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த திருகோணமலைக்கான புத்தர் சிலை வைப்பினுடைய பின்னணியில் இருக்கிறது யார், அதே மாதிரி வந்து இந்த மட்டக்களப்பில் இருக்கிற இன இந்த தொல்பியல் தொல்லியல் திணைக்களத்தினால் நிறுவப்பட்ட புதிய பெயர்ப்பலகைகளும் அதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளும் அது தொடர்பாக இருக்கிற சட்ட ரீதியான பிரச்சனைகளையும் வந்து மிக அழகாக எடுத்து சொல்லியிருந்துச்சுனோம். ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும், முக்கியமாக தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மிகவும் மிகவும் பொறுமை காக்கணும், மிகவும் உள்நோக்கத்தை, அதாவது அந்த அந்த நிகழ்வுக்கான உள்நோக்கம் என்னன்றதை பார்க்கணும். நான் வந்து தனியாக சிங்கள அரசியல்வாதிகளையோ சிங்கள இனவாதிகளையோ மட்டும் சொல்லல, தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் இனவாதிகளையும் தான் நான் சொல்கிறேன். இந்த தமிழ் இனவாதிகளும் சிங்கள அரசியல் இனவாதிகளும் வந்து தங்களுடைய அரசியல் இருப்புக்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்குது. அதைத் தொடர்ந்து அடுத்ததாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் அவர்களுடைய அரசியல் இருப்புக்கள் கேள்விக்குறியாகும். தமிழ் தேசிய கூட்டமைப்பான தமிழ் அரசியல் கட்சிகளுடைய பிரதானமான அரசியல் ஸ்லோகன் தான் இந்த தமிழ் தேசியம். ஆனால் தமிழ் தேசியத்துக்காக இதுவரைக்கும் அவர்களால் செய்தது என்னென்று கேட்டால் எதுவும் இல்லை. அப்போ மிக முக்கியமாக நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான், இந்த இனவாதத்தை அல்லது மதவாதத்தை தூண்டுகின்ற எந்த இனமாக இருந்தாலும், அது சிங்களமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இவ்வாறு எந்த இனமாக இருந்தாலும் அதை தோற்கடித்து அல்லது அதை வந்து கன்சிடர் பண்ணாமல் கவனித்து கொள்ளாமல் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்னவோ அது தொடர்பான விடயங்களை கவனத்தில் கவனத்தில் கொள்வது தான் இந்த காலகட்டத்தில் பெட்டராக இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். இதில் சமூக அக்கறை இல்லையான்னு சொன்னால் சமூக அக்கறை கட்டாயம் வேணும். ஆனால் அந்த சமூக அக்கறை ஒரு இனத்தை ஒரு மதத்தை பாதிக்கின்ற இன்னும் ஒரு மதமோ இன்னும் ஒரு இனத்தை பாதிக்கின்றவாக இருக்குமா இருந்தால் அந்த சமூக அக்கறை வந்து சரியானதாக இல்லை என்றதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே இந்த மட்டக்களப்பிலையும் திருகோணமலையிலையும் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற அல்லது உருவாக்கப்பட்டிருக்கின்ற சிறியொரு தீப்பிழம்பாக இருக்கின்ற இனவாத மதவாத தொல்லியல்வாத பிரச்சனை வந்து மக்கள் தங்களுடைய சாதாரண பிரச்சனையாக கருத கருத்தில் கொள்ளக்கூடாது. மிக முக்கியமாக வரவு செலவு திட்டத்துக்கான விவாதங்கள் அதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க இந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் மாவீரர்களுடைய நினைவேந்தல்கள் இடம்பெறுகின்ற போதும் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுறது ஒரு சாதாரண விடயம்தான். அடுத்த ஏற்கனவே கடந்த ஒரு கிழமை ஒரு கிழமைக்கு முதல் மட்டக்களப்பு திருகோணமலையில் புத்தர் சிலையில் வைக்கப்பட்டிருந்த பிரச்சனை எவ்வளவு ஊதி பெருசாக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அது மட்டக்களப்பு பக்கம் மாறி இருக்குது. இது எதிர்காலத்தில் அம்பாறை பக்கமோ வவுனியா பக்கமோ யாழ்ப்பாணம் பக்கமோ மாற்றி அமையலாம், மாறலாம், மூவ் ஆகலாம். ஸோ மக்கள் மிக விழிப்புணர்வோடு இருக்கணும். இவ்வாறான சிறு பிள்ளைத்தனமான அதாவது சிறு பிள்ளைத்தனமான இந்த அரசியல் நடவடிக்கைகள் அரசியல் நோக்கத்துக்காக செய்கிற இந்த விடயங்களை வந்து கவனத்தில் கொள்ளாமல் மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்வியலையும் தன் தம் தம் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு மிகவும் நிதானமாக செயற்படும் என்றதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் புதிய ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும்.